அவரின் மூலமாக ஏராளமான மக்கள் என்ன பயன்பெற்றிருக்கின்றார்கள் ஏராளமான மக்கள் அவர் மூலமாக நேர்வழி பெற்றிருக்கின்றார்கள் அல்லாஹு அபுல் ஆலமின் அவரின் மூலமாக சத்தியத்தை தெரிந்து கொண்டவர்கள் பெரும்பாலான மக்கள் இங்கே நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார் எல்லோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹு ரபுல் ஆலமின் ஏற்படுத்துவது கிடையாது

ஒரு காரியத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹல்ல சொல்லிவிட்டு அதுதான் மரணம் என்று சொல்லி காட்டினார்கள் திடீர் மரணங்கள் சிலருடைய திடீர் மரணங்கள் மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்தும் அந்த அடிப்படையிலே சகோதரருடைய ஐயோ மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது இருக்கின்றது இன்றைக்கு நாம் இங்கே நிற்கின்றோம் என்று சொன்னால் பிரார்த்தனை செய்வதற்காக நிற்கின்றோம் ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகள் ஜனாஜா பின்பற்றி அவருக்காக நடத்தி அவரை அடக்கம் செய்வது என்பது ஒரு முஸ்லீம் மற்றொரு கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் நிற்கின்றோம் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் இந்த ஜனாதி சொல்கையில் மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா

தூதர் செல்லாஹ் அலைவசன் சொல்வார்கள் உங்களுடைய சகோதரருக்காக நீங்கள் அவருக்காக மன்னிப்பு கேட்பதற்காக அவருடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே குழுமே என்றால் என்ன மரணம் என்றால் என்ன

மீண்டும் கொண்டு வரப்பட்டு உயிர் திருப்பி கொடுக்கப்படும் என்று சொல்றாங்க உட்கார வைக்கப்படுவார் எவர் சரியான முறையில் திருமறை குரானை அறிந்தும் படித்தும் இருக்கின்றாரோ அவர் நல்ல முறையில் பதில் சொல்வார் அவருக்கு எழுபதுக்கு எழுபது மூலம் விசாலமாக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹுடைய இருக்கின்றார்கள் இதையெல்லாம் ஆதரவு நாம் இங்கே வந்து நிற்கின்றோம் வேற எந்த சொல்லும் கிடையாது அவர் எப்படியாவது அவருடைய வறுமை வாழ்க்கையும் மன்னரை வாழ்க்கையும் மிக சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே வந்து நிற்கின்றோம் அவருக்காக தொழுவதற்காக நிற்கின்றோம் அன்பான சகோதரர்களே இந்த நேரத்திலே நாம் ஒரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு இருக்குது

அந்த கடனுக்கு பொறுப்பெடுக்கொள்ளாத வரை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கிடையாது அந்த கடன் மட்டும் அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கும் என்பதை எல்லாம் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள் ஒரு நபித்தோழருடைய ஜனாஸாவிலே சொல்லும் பொழுது அவருடைய கடனுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள் நாமேல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு

அது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால் நான் கடமையில் தவறியவர்களாக ஆகிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டு அன்பானவர்களே இந்த ஐயோருடைய எத்தனையோ பேர் கடன் கொடுத்தவர்கள் அதில் பெருந்தன்மையோடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறவங்க தயவு செய்து நமக்கெல்லாம் நல்வழி ஒருவர் கடனோடு மரணித்து கடனோடு அடக்கம் செய்யப்பட வேண்டுமா அவருக்காக கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை தயவு செய்து உருவாக்கிறார்கள் நமக்கான ஒரு நல்ல நண்பர் நல்ல சகோதரர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது வந்திருந்தீங்க அப்படின்னா அவருக்காக அந்த கடனை பொறுத்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால் தயவு செய்து பொறுத்துக் கொள்வது பொறுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் பெருந்தன்மை உங்களுடைய உள்ளத்தில் இருந்தது என்றால் அதற்காக பொறுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருங்க அல்லது அந்த கடனிலே பாதியை தள்ளுபடி செய்ய முடியும் என்று இருந்தால் பாதியை தள்ளுபடி செய்வதற்கும் முன்மடைந்து நாங்களே மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த குடும்பத்தை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆளுமே உங்களுக்கு அருள் செய்வார் ஒரே ஒரு செய்தி நபிகள் நாயகம் செல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள் ஒரு மலக்குள் மோத்து ஒரு முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை எல்லாம் தூதர் செதன் அவளையும் சொல்ல சொல்றாங்க புகாரில இடம் பெற்றிருக்கக்கூடிய செய்தி ஒரு மனிதருடைய ஜனாதாவை கைப்பற்றுவதற்காக மலக்குள் மோத்து வராங்க மலக்குள் மோத்து வந்து கேட்கிறாங்க நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறாங்க நீங்க என்ன நன்மை செய்றீங்க என்று கேட்டு அவர் சொல்றாரு நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் அவருடைய கேள்வி அவர் எடுத்து நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் கடன் கொடுத்தவர்களில் வசதியானவர்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலும் நான் என்ன செய்வேன் ரொம்ப இலகுவான முறையில் என்னுடைய பணியாளர்களை அனுப்பி அவர்கள்ட்ட கடன் கேட்கும் போது ரொம்ப கடுமையா நடந்துக்காதீங்க மிக இலகுவான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்வேன் அப்படின்னா அவர்களுக்கு நான் வலியுறுத்துவேன் அதே நேரத்தில் கடனை கொடுக்க முடியாதவராக இருந்தார் என்று சொன்னார் இருந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு என்னுடைய பணியாளர்களுக்கு சொல்லிவிடுவேன் தயவு செய்து அவர்களிடத்தில் கடனை தள்ளுபடி செய்து விட்டு வந்துவிடுங்கள் எந்த விதத்திலும் என்ன செஞ்சீங்க அவர்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள் என்று நான் அவர்களுக்கு சொல்வேன் என்று அந்த மனிதர் அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார் அல்லாஹ் அந்த ஒரு பதிலை சொல்கின்றார் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கின்றார்கள் அந்த மனிதர் அந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதின் காரணமாக அல்லாஹாகிய நான் சொல்கின்றேன் அவருடைய விஷயத்தில் எல்லா காரியங்களையும் அவருடைய தவறுகள் எதுவும் இருந்த எல்லா விஷயத்திலையும் அல்லாஹாகிய நான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டேன் என்று அவரிடத்தில் சொல்லுங்கள் என்று அல்லாவுடைய தூதர் அவர்கள் அந்த மனிதருக்காக அந்த மலக்குள் முகத்து சொன்னார் என்பதை என்ன செய்யறாங்கன்னா நாயர் அல்லா சொல்ல சொல்றாங்க ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல அல்லாஹ் நம் விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதற்கான ஒரு வாய்ப்பு நம்முடைய சகோதரர் நம்முடைய கொள்கை சகோதரர் அவருக்காக இங்கே வந்திருக்கும் சகோதரர்கள் என்ன இவங்க இப்படி கூப்பிட்டு இப்படி பேசுறாங்கன்னு நினைச்சிருக்காங்க சகோதரனுடைய உரிமைக்காகத்தான்

இந்த உறவு என்பது பணம் கொடுத்தோம் ஜமியானா பூமி முழுக்க நீங்கள் பணம் கொடுத்தாலும் இப்படிப்பட்ட உறவு ஏற்படுத்தாது இந்த உறவை அல்லமபைன குழுவையும் அல்லாஹ் ரகுல் ஆலமீன் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ஆலமீன் சொல்கின்றார் அப்படிப்பட்ட உறவு அந்த உறவுக்காக எல்லாரும் என்ன செய்யுங்க கோட்டமேட்டுல இருக்கக்கூடிய முஸ்லிமினுக்கு எல்லாரும் வாங்க அங்கே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த குடும்பத்தினுடைய சிரமத்தில் நாம் எப்படி உதவுவது என்பதை ஆலோசனை செய்வோம் அல்லாஹ் ரகுல் ஆலமீன் நம்முடைய சகோதரர் ஐயோகளுடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கையை லேசாக்கி வைக்கணும் அவர் உங்களிடத்தில் ஏதாவது தெரியாமலோ அல்லது தெரியுந்தோ உங்களை மனம் புண்படி பேசி இருந்தார் என்று சொன்னால் அவருக்காக என்ன செய்யுங்க எல்லாரும் மன்னிப்பவன் யார் மனிதனை மன்னிக்கிறானோ அப்பதான் அவரும் மன்னிப்பை பெறுவார் என்று அல்லாஹுடைய தூதர் சிறந்த சொல்லி இருக்காங்க அதனால அவருடைய விஷயத்துல மன்னிப்பை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருங்க விட்டு கொடுங்க பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் அவர்களுக்காக நாம் இப்பொழுது தொழுவோம் அல்லாஹ் பிரபுல் ஆலமின் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சு நாம் அறிந்தவரை அவர் பெரும் எதுவும் செஞ்சதில்லை